எதிரிகள் தேவையில்லை. எதிர்மறை எண்ணங்கள் போதும் உன்னை வீழ்த்துவதற்கு. தொடங்கும் இடத்திலிருந்து பார்க்கும்போது பாதை முடிவது போல தெரியும். நம்பிக்கை கொண்டு நடை போட்டால் பயணம் தொடரும், இலக்கு தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் உங்களைப் போல் வேறு யாரும் இல்லை. பிறருடன் ஒப்பிட்டு வாழ்வதை நிறுத்துங்கள். கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்ணில் பிம்பங்களாய் தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிசமாகும். என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சித்துப் பார். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம் இரண்டுமே நமக்கு தேவைதான். புருவம் செதுக்கி சாயம் பூசிய கண்களை விட கனவை சுமந்து கருவளையம் சூடிய கண்கள் விலை மதிப்பற்றது. நீ செய்த தவறுக்கு எதிர்பாரா நேரத்தில் தண்டனையும் நீ செய்யும் நன்மைக்கு உரிய நேரத்தில் தக்க பலனும் நிச்சயம் கிடைக்கும். தன்னைப் போலத்தானே எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும் என உணர்ந்து தெளிந்தவர்கள் யாரிடத்திலும் கோபமோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டார்கள். உணராதவர்களே உறவையும் நட்பையும் உதறிவிடுகிறார்கள். என்னை பற்றியும் என் குணத்தைப் பற்றியும் விமர்சிப்பது மிகவும் எளிதானதுதான். நான் பயணித்த அதே பாதையில் நீங்கள் பயணம் செய்யாத வரையில்.